சிவாய ஓம் நம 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 சிவாய ஓம் நம
விநாயகப்பெருமான் துணை. ஜெய் ஸ்ரீ வராஹிமா துணை. ஓம் குருப்யோ நமஹ. ஸ்ரீ வராஹிமைந்தன் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். வரும் தேய்பிறை அஷ்டமி, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்று சொர்ணாகர்ஷன பைரவரை பூஜித்து வழிபட்டால் நமக்கு குபேர சம்பத்தும் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த தீப முறையும் பற்றி இப்பதிவில் நான் பதிவிடப் போகிறேன். அதனால கடைசிவரம் நம்ம பதிவை பார்த்துட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்ரீ சொர்ணாகர்ஷன பைரவர் பைரவி சமேத ஸ்ரீ சொர்ணகால பைரவர் எனும் சொர்ணாகர்ஷன பைரவ பெருமான் ஸ்ரீ மகாகாளி சரஸ்வதி லட்சுமி ஐக்கிய ஸ்ரீ மகா சிவ விஷ்ணு பிரம்மஸ்வரூபம் தான் இவர். இவர் உடலில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளும் அடக்கம், 27 நட்சத்திரங்களும் அடங்கும். அதனால் 27 நட்சத்திரக்காரங்களும் இவரை வழிபட நவகோள்களில் தோஷங்கள் அனைத்து நீங்கும். சூரிய பகவானின் பிரதிஷ்ட அதிதேவதையாகவும் விளங்குவதால், மேலும் சூரியனை சுற்றி அனைத்து கோளும் சுற்றி வருவதாலும் ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷன பைரவ பெருமானை தொடர்ந்து வழிபட ஜாதகத்தில் எந்த தசை நடந்தாலும் அதே போல் எந்த புத்தி நடந்தாலும் அவர்கள் வழிபட வழிபட நவகிரக தோஷங்கள் யாவும் விலகும், அதன் தாக்கத்திலிருந்தும் விடுபடலாம். சொர்ணாகர்ஷன பைரவ பெருமான் இப்பூமியை தாங்கி நிற்கும் அஷ்ட நாகங்களை பூணூலாக அணிந்திருப்பதால் இவரை வழிபட வழிபட சர்வ சர்வ தோஷங்களும் விலகும். தம்மை வணங்கும் குபேரனுக்கும் நவநிதிகளையும் அஷ்டலட்சுமிகளுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வழங்குபவரும் இவரே. அவருக்கு குறையும் செல்வ வளத்தை தம்மை வணங்க திரும்ப தருபவரும் இவரே. வாழ்வில் சர்வ கஷ்ட நஷ்டங்கள், சாப பாப தோஷங்கள், கடன் தொல்லைகள், வியாதிகள், காரிய தடைகள், ஏவல் பில்லி சூனியம் போன்ற தீய சக்திகள், சண்டை சச்சரவுகள் விலக தினசரி ராகு கால வேளையிலும் தினசரி பிரதோஷ கால வேளைகளும் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, தேய்பிறை அஷ்டமி போன்ற நாட்களில் வீடு, வாசல், நிலம், புலம், பொன், பொருள், புகழ், செல்வாக்கு, விவகார பிராப்தி, சந்தன பிராப்தி, கல்வி முன்னேற்றம், வேலை வாய்ப்பு, அதிகாரம் மிக்க பதவி, தொழில் முன்னேற்றம், தொட்டகாரம் யாவிலும் வெற்றி கிட்ட தினசரி குளியை காலங்களில் திங்கட்கிழமை அந்தி சந்தி நேரங்களில், செவ்வாய் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திர நாட்களில், வளர்பிறை அஷ்டமி, பௌர்ணமி மாத சிறப்பு பிறந்த நட்சத்திரங்கள், சித்திரை வருட பிறப்பு, சித்திரை பரணி, ஐப்பசி பரணி, ஆயிலம், சுவாதி, மிருகசிரம், கேட்டை நட்சத்திர நாட்கள். இவ்வளவு சிறப்பான நாட்களிலும் ராகு காலத்திலும் குளிகை நேரத்து நட்சத்திர நாட்களிலும் வழிபட நம்மளது அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் விலகும். இவரை வணங்கும் போது தாம் மட்டும் செல்வந்தராக இருப்பது மட்டுமல்லாமல் மற்றவரையும் செல்வந்தராக மாற்றும் இயல்பு குணம் கொண்டவர்தான் சொர்ணாகர்ஷன பைரவர். சொர்ணாகர்ஷன பைரவர் தம் மடியில் பூரண அமிர்த கும்பத்தை வைத்திருப்பது வேண்டுபவர் வேண்டியபடி அனைத்து கோரிக்கைகளையும் நினைத்தது நினைத்தபடி கேட்டது கேட்டபடி தந்து அருளுவதோடு நோய் நொடி இல்லாத நிலையும் சர்வ சித்தியும் தருவேன் என்பதாகும். அதனுள் இப்பூவுலகில் உள்ள சர்வ தேவ தேவதா தெய்வங்கள் அடங்கியிருப்பதும் மேலும் நோய் நொடிகளை போக்கும் அமிர்தம் நிறைந்திருப்பது மிகவும் விசேஷமாகும். சொர்ண பைரவி தம் மடியில் ஒரு திருக்கரத்தால் என்றும் என்றென்றும் பொங்கி வழிந்து கொண்டே இருக்கும் சொர்ண கும்பத்தை பிடித்தபடி தன்னை தேடி வரும் அன்பர்களின் தாரித்திரத்தின் நிலையை நீக்கி சொர்ணத்தை அள்ளி அள்ளி வழங்க சொர்ண சித்தியை தருவேன் என்பதாகும். ஸ்ரீ மகா சொர்ண பைரவி ஸ்ரீ மகா சொர்ண பைரவரின் இடுப்பை தழுவியவாறு அமர்ந்துள்ளார். இவ்வாறு அமர்ந்திருப்பது என்பது குடும்ப ஒற்றுமை வழங்குவேன், அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்குவேன் என்பதாகும். தம் திருக்கரத்தில் வைத்திருக்கும் டமருகாத்தால் பெரும் ஒலியை எழுப்பி அந்த சப்தத்தில் லயித்து தம்மை திரும்பி பார்க்கும் தன்னடியவர்களை நாகபாசத்தால் பிடித்திழுத்து அவர்களின் சாப பாப தோஷங்களை திரிசூலத்தால் நீக்கி அனைத்து நலங்களையும் நிறைவாய் வழங்கி தகுதியிருந்தால் மோட்சமும் தருவேன் என்பதாகும். குருவின் குபேரனின் திசையான வடக்கே அமர்ந்து இவரை வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு குபேரரோட பேரிலும் குபேர சம்பத்தும் குபேர கடாட்சமும் கிடைக்கும். சொர்ணாசர் என்பவர் வாழ்க்கையில் தரித்திரம் தலை காட்டாத காத்து தன தானியம் சொர்ணம் முதலிய செல்வ செழிப்பை தரும் பேறு பெற்றவர். பைரவர்களுக்கு மற்ற 64 பைரவர்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அஷ்ட லட்சுமிகளும் குபேரருக்கும் நவ நிதிகளையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கொடுக்கும் அதிபதி. மேலும் அவர்களின் அவ்வப்போது குறையும் செல்வத்தனை தம்மை நினைத்து மறுபடியும் வர வேண்டும் என்றும் அவரும் நிறைந்து தருபவர் இவரே. இவ்வளவு சக்தி வாய்ந்த சொர்ணாகர்ஷன பைரவர் வழிபாடு எவ்வாறு பண்ண வேண்டும் என்றால், ஞாயிற்றுக்கிழமை வழிபாட திருமண தடைகளை தேங்காய் மூடி வைத்து அதில் கருமஞ்சள் ஒரு ஒரு தேங்காய் விளக்குலையும் ஒரு ஒரு கருமஞ்சள் வச்சு நெய் ஊற்றி மஞ்சள் தீபம் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அதை விளக்க சுத்தி செவ்வரளி பூவை நீங்க தூவிடுங்க. ஊதுபத்தி வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சிருங்க.
அதே போல திங்கட்கிழமை சேம் தான். திங்கட்கிழமை வழிபட குபேர சம்பத்து கிடைக்கும். வாழையில வச்சு பச்சரிசியை பரப்பி கண்ணுள்ள மூடி தான் வைக்கணும். 6 தேங்காயில கண்ணுள்ள மூடி மட்டும் வச்சு கருமஞ்சள் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதை வச்சு மஞ்சள் திரிட்டு நெய் ஊத்தி தான் தீபம் ஏற்றணும். இவ்வாறு வழிபட குபேர சம்பத் கோடீஸ்வர தரும் யோகம், தனதானி சம்பத்து சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். கருமஞ்சள் ஏற்றுவதால் என்ன பலன் என்பதை இப்பொழுது நான் கூறுகின்றேன். எல்லாம் பொன்னாக்கும் கருமஞ்சளை பற்றி இது கூறுகிறேன். இது சொர்ணாகர்ஷன பைரவ அம்சம், அதாவது மகாகாளியம்மா பைரவரோட அம்சம். இந்த கருமஞ்சளை வச்சு சொர்ணாகர்ஷன பைரவர் பூஜை பண்ணும் பொழுது தனலட்சுமி நம்மளிடம் வாசம் செய்வாள். வாழ்வு வெற்றிய முன்னேற்றத்தை விரும்பும் அனைவரும் மஞ்சள் நாம் பயன்படுத்தலாம். வாழ்வில் எதிர்பாராத முன்னேற்றங்களை கொடுக்கும், எதிர்பாராத தன வரவுகளையும் பொருள் வரவுகளையும் உங்களுக்கு உண்டாக்கும். இந்த கரும்பு மஞ்சள் சிவப்பு பட்டு துணியில் கட்டி கழுத்தில் அணிந்திருந்தால் நாம் செய்யும் செயல்கள் எல்லாம் எதிர்பாராத வெற்றிகளை கொடுக்கும். இதுவரை வெளியில் கொடுத்து திரும்பி வராத பணம் திடீரென எதிர்பாராமல் நல்லபடியா வந்து சேரும். அற்புதமான முன்னேற்றத்தையும் பண வரவுகளையும் தருவதால் வியாபாரிகளுக்கு கட்டாயம் பயனளிக்கக்கூடிய கருமஞ்சள் ஆகும். வாழ்வில் எதிர்பாராத வெற்றிகளை கருமஞ்சள் பெற்றுத்தரும். ஏழரை சனி, அஷ்டம சனி மற்றும் கெடுதலான திசை புத்திகள் நடந்தாலும் மற்றும் துஷ்ட பாதிப்புகளால் நீங்கள் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலும் கருமஞ்சள் அணிவதால் நிச்சயம் வெற்றிகள் உண்டாகும். ஏழரை சனி வாசம் உள்ளவர்கள் இதை வைத்து கொண்டால் தாக்கம் குறையும். இந்த கருமஞ்சளை வந்து நெய், அந்த விளக்கு போறீங்களா, அந்த விளக்குல நெய் தீபம் ஏற்றி ஃபுல்லா எரிஞ்சதோ அதை வந்து எடுத்து திலகமிட்டு கொண்டால் காரியம் ஜெயமாகும். இந்த கருமஞ்சளை வச்சு நம்ம திங்கட்கிழமை ராகு கால நேரத்தில் அந்த தேங்காய் விளக்கோட வச்சு பூஜை பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கை நிச்சயம் மாறும். அதர்வ வேத சாஸ்திர மந்திரம் நான் இப்ப ஸ்கிரீன்ல போடுவேன், பார்த்து அந்த மந்திரத்தை தினசரி 108 308 1008 வீதம் பாராயணம் பண்ணுங்க. முக்கியமா ashtami chapparam.